இந்த பகுதி முழுவதும் ஆன்மீக தலங்கள் இருக்கிறது. அங்க ஆரம்பிங்க. சுற்றுலா தலம்னா அங்க நேரம் சென்னையிலிருந்து நேரா மகாபலிபுரத்துல ஆரம்பிங்க. அதன் பிறகு சிதம்பரம், அதன் பிறகு நாகூர் இருக்கு, வேளாங்கண்ணி இருக்கு, தஞ்சை கோயில்கள் இருக்கு, அங்க கும்பகோணம் இருக்கு. அதன் இன்னும் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ராமேஸ்வரம் இருக்கு. அதன் பிறகு அங்க கீழே வந்து கொஞ்சம் கீழே திருச்செந்தூர். இப்படி எல்லாம் கன்னியாகுமரி வரைக்கும் இந்த கிழக்கு கடற்கரை சாலை. கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் வடக்குல கொஞ்சம் செட்டிநாடு இருக்கு, காரைக்குடி இருக்கு, அது ஹெரிட்டேஜ் டூரிசம் சொல்றது. இப்படி எவ்வளோ இருக்கு திட்டங்கள், எவ்வளோ மக்கள் இதெல்லாம் அந்த அளவுக்கு தொழில் வளம் பெருகும். இதுல இதெல்லாம் திட்டமிட்டு இருக்கிறோம், நாங்க திட்டமிட்டு இருக்கிறோம் உங்களுக்காக. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை ஐந்து மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திலும் regional economic commissioners, regional economic commissionerate, commissionerate யார் இருப்பாங்கன்னா சீஃப் செக்ரட்டரி கேடர்ல ஒருத்தர் இங்க நியமனம் பண்ணுவோம். நல்ல நேர்மையான அதிகாரி தென் மண்டலத்துக்கு. அந்த அதிகாரிக்கு முழு அதிகாரம். என்ன அதிகாரம்? இந்தியாவுல எங்கேயாவது போங்க, உலக அளவுல நீங்க எங்கே வேணா போங்க, ஆனா முதலீடு கொண்டு வரணும். எந்த நாட்டுக்கு வேணா போங்க, முதலீடு கொண்டு வரணும். அந்த முதலீடு மட்டும் கிடையாது, டார்கெட் ஆறு மாதத்துக்குள் கிட்டத்தட்ட இருபது இருபத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு, ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை டார்கெட் பிக்ஸ் பண்ணி கொடுத்துடுவோம், இன்சென்டிவ்ஸ் கொடுப்போம். இது இங்கிலாந்து நாட்டில் வெற்றிகரமாக இருக்கின்ற திட்டம் இது. இப்படி பல திட்டங்கள் உங்களுக்காக நாங்கள் வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் ஒரு முறை நான் கேட்கறதெல்லாம் ஐந்து ஆண்டு காலம் கொடுத்து பாருங்க, அதுக்கு மேல நீங்க கொடுத்தாலும் எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா ஐம்பது வருஷமா நீங்க பொறுமையா இருக்கிறீங்க, ஐம்பது ஆண்டு காலம் நீங்க அப்படியே சகிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எவன் யார் வந்தாலும் சரி, யார் ஊழல் செஞ்சாலும் சரி, யார் சொத்தை கொள்ளடிச்சாலும் சரி, மணல் கொள்ளையா, சாராய கொள்ளையா, குட்கா கொள்ளையா, எந்த கொள்ளைய வேணா அடிச்சுட்டு போட்டோம், எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்னன்னு இருக்கிற காரணத்தால் தான் நீங்க இப்படி இருக்கிறீங்க. கடந்த தேர்தலில் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் தனியாக போட்டியிட்டு தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம். நிச்சயமாக மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து அடுத்தது எங்களை ஆட்சிக்கு கொண்டு வருவார்கள், சந்தேகமே கிடையாது. கடந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு பத்திரிகை நண்பர் என்கிட்ட கேட்டார், என்னங்க மக்கள் மேல கோபமா இருக்கிறீங்களான்னு கேட்டார். நான் சொன்ன கோபமே இல்லைங்க, எனக்கு மக்களை பார்த்தா பாவமா இருக்கு.
ஏன்னா அவங்களுக்கு தெரியல, ஒரு முதலமைச்சர் ஊழல் செய்து இருபத்தி ரெண்டு நாட்கள் சிறைக்கு சென்ற ஒரு முதலமைச்சரை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்களே தமிழ்நாட்டு மக்கள். அவங்கள பார்த்தா பாவமா தானே இருக்குது. ஏன்னா இந்த மக்கள் எல்லாம் ஏமாளிகள், வெகுளி மக்கள். இதே மக்களை தான் எம்ஜிஆர் ரெண்டு பாட்டு பாடினா எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டீங்க, ஜெயலலிதா ரெண்டு பாட்டு பாடினா ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டீங்க, ரெண்டு வசனம் பேசினா வசனத்துக்கு ஓட்டு போடுறீங்க, அடுக்கு மொழியில பேசினா அதுக்கு ஓட்டு போடுறீங்க. என்ன பேசுறாங்க என்ன வார்த்தை எல்லாம் தெரியல, அடுக்கு மொழியில பேசிட்டாங்க, வசனம் பேசிட்டாங்க. ஏன் அடுத்த தேர்தல்ல தயவு செய்து சின்னத்தை பார்த்து ஓட்டு போடாதீங்க. இவ்வளவு காலமா நீங்க சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டு போட்டு தான் இந்த அளவுக்கு நீங்க இருக்கிறீங்க. அடுத்த தேர்தல்ல திட்டங்களை பார்த்து ஓட்டு போடுங்க, செயல் திட்டங்களை பார்த்து ஓட்டு போடுங்க. இவ்வளவு காலமா உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சூரியன் இலை, சூரியன் இலை, பெருமையா வேற சொல்லுவாங்க, பாரியா பச்சை குத்திட்டோம் பாரியா, இலையும் சூரியனும் பச்சை குத்திருக்கு. குத்தி என்ன பிரயோஜனம்? உங்க வீட்டுல உங்க பிள்ளைங்க எல்லாம் வேலையில இருக்கிறாங்களா? இந்த பச்சை குத்துனவங்களுக்கு எல்லாம் நான் கேக்குறேன், உங்க வீட்டுல தண்ணி குடி குடிநீர் வருதா? உங்க வீட்டு வெளியில சாக்கடை வந்து சாக்கடை இல்லாம உங்க வீடு இருக்கா? வெளியில கொசு தொல்லாம இருக்கிறீங்களா நீங்க? இல்ல, நாசமா தான் போயிட்டு இருக்கு தமிழ்நாடு. திட்டங்களை பார்த்து அந்த இவ்வளவு காலமா சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, அந்த சின்னத்துல யார் நிக்கிறான்னு பார்த்து ஓட்டு போட்டீங்களா? கலைஞர்பா, கலைஞர் வந்துடணும். கலைஞர் யார நிக்க வச்சாலும் அந்த வேட்பாளர் படிச்சவனா, பண்புள்ளவனா, நல்லவனா, நேர்மையானவனா, எல்லாம் தெரிஞ்சவனா, தொலைநோக்கு சிந்தனை உள்ளவனானா, அதெல்லாம் கிடையாது. கலைஞர் நிக்க வச்சுட்டார், முடிஞ்சு போச்சு. ஜெயலலிதா ஜெயலலிதா நிக்க வச்சுட்டா யாருன்னா கண்மூடித்தனமா ஓட்டு போட்டுடுவீங்களா? இப்படி கண்மூடித்தனமா ஓட்டு போட்டுதான் இப்ப அலிபாபாவும் முப்பது திருடங்களும்.